இருபத்தாறுக்கு கேண்டிடேட் யாருன்றது நான் முடிவு பண்ணுவேன் ஐயா சொல்கிறாரு யாருன்னு நான் தான் முடிவு பண்ணுவேன் புள்ள சொல்கிறாரு இவ்வளோ தான் கேண்டிடேட் முடிவு பண்ணுற அதிகாரத்தை அன்புமணி கொடுத்தா அன்பு பண்ணி அவர் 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 மனைவியும் சேர்ந்து அவங்க எஸ்டத்துக்கு போட்டுக்குவாங்க கட்சிக்கு விசுவாசம் இல்லாதவனா காசு யார் அதிகம் கொடுக்குறாங்களா அவனுக்கு போடுவான் போஸ்ட்டு இவ்வளோ தான் இஷ்யூ இதை ஏழாம் விட்டு திண்டிவனம் தொகுதி ஒரு தரம் ரெண்டு தரம்னு விட்டு சம்பாதிக்கலாம் தருமபுரி தொகுதி ஒரு தரம்னு சம்பாதிக்கலாம் அவங்க ரெண்டு பேரும் பிளான் போட்டு வச்சுருந்தாங்க இது போக செலவு கட்சி கொடுக்கலாம் ஏடிங் யார் கூட கூட்டேன்னு சொல்லி பெரிய பல்க்க அவர் அமௌண்ட் வரும் அதை எடுத்துகிட்டு போகலான்னு பிளான் போட்டாங்க நான் தான் கூட்டணி முடிவு பண்ணுவேன் கட்சியில விசுவாசமா இருக்கணும் முடிவு பண்ணுவேன் இருபத்தஞ்சு வருஷமா விசுவாசமா கட்சிக்காகவே என்ன போலவே ரோடோட அலைஞ்சு வேலை செய்ய தான் இந்த வாட்டி எம்எல்ஏ ஆக்க ஐயா சொல்றாரு இது பண்ணக்கூடாதுன்றாங்க இப்போ எலக்ஷன் இல்லைன்னா அன்புமணி திடீர்னு இந்த வருஷம் ஒன்றும் இருக்காது இந்த இருபத்தாறு தேர்தலில் நமக்கு நமக்கு கேண்டிடேட்டு செலெக்ஷனுக்கு நமக்கு அதிகாரம் இல்லைனா அப்புறம் என்ன ஏன்னா கட்சி தலைவனா இவ்வளோ தான் இஷ்யூ ஐயா வந்து நீ போன வாட்டி கூட்டணி வைக்கணும் பண்ணுறது எனக்கு தெரியும் ஒருத்தர் சௌமியா அன்புமணி கூட ஜெயிக்கல நான் சொல்றது கேட்டு தான் ஜெயிச்சிக்கலாமா ஆடியோ எல்லாம் ஞாபகம் இருக்கல என்ன சடனா போயிட்டு பிஜேபியோட கூட்டணி வச்சுட்டாங்க எப்படி போய் ஓட்டு கேக்குறது இப்படி எல்லாம் ஆடியோ வெளியே வந்து நான் இந்த வட்டி கூட்டணி முடிவு பண்றேன் ஜெயிக்க வச்சு காட்டுறேன் ஐயா சொல்றாரு இவ்வளவுதான் இஷ்யூ